சாமி.
மயிலே சுகாஸ் அதை நிறுத்து சாமி.
அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் இது பாப்பா குட்டி கூட உட்காந்துருக்கிறேன்.
அங்கே பாருங்க எங்கே உட்காந்துருக்குறேன். குட்டி போட்டங்காட்டின்னு போய் கொஞ்சிட்டு இருக்கிறியா?
ஆமாம்,
இப்போ டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னா கறி எட்டு வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, தொடக்கூட மாட்டேங்கிறாங்க கறியை.
சோறு ஆக்கியாச்சு, அரிசியும் பருப்பு
ஆ, தக்காளி சாப்பாடு செஞ்சு வச்சுக்க, நீ தொடவே இல்லை. அதை அதை சாப்பிடு முதல்ல.
பாருங்க, தக்காளி சோறு திங்கிறதாமா ஞாயிற்றுக்கிழமை.
தக்காளி சோறு ஆக்கி காலையில் நேரம் பசிக்கு எத்தனை சோறு நீ
ஆ,
அதை எப்படி செய்யாத அன்னைக்கெல்லாம் எல்லாரும் கேக்குறீங்க, செய்யற அன்னைக்கு ம- அப்படியே மத மதமா கொண்டுக்கிறீங்க ஆளு.
திங்கிறதா இல்லை. ம், செய்கிற அன்னைக்கு பசி
நீ எப்பயாவது இப்படி செஞ்சீன்னா நாங்கள் எப்படி ஞாபகம் ஞாபகம் வைக்கிறது?
ஞாபகம் எதுக்கு வைக்கிற? பசிக்குதுன்னா திங்க வேண்டியதான், ஞாபகம் இருக்குது.
ஆ.
நீ வந்தோடனே நான் சொல்லிட்டேன் தக்காளி சாப்பாடு.
நீ பசிக்குதான்னு கேட்கணும், இருந்தா திங்கணும்.
அப்படி முருகா,
நீ போய் இட்லி வாங்கி சாப்பிட்றீன்னு எப்பேற்பட்ட ஆளா இருப்ப.
அப்படி முருகா,
நான் இட்லி சாப்பிட்லாம், சரி சிறுவலூர் நல்லா இருக்குன்ட்டு அங்கேருந்து பிளான் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே வந்து அன்றைக்கி அதிசயமாக சோறாக்கி வச்சுருக்கிறீங்க.
அதுக்கு வந்து சயின்டிஸ்ட்டு ஃபேவரட், என்னுடைய ஃபேவரட் ஊறுகாய் தக்காளி பூண்டு, அதை தொட்டு சாப்பிட்டு பாரு, அப்படி ஒரு அரு அருமையாக இருந்துச்சு.
ம் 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 ஆ,
இங்க வா சாமி.
நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அது அப்படித்தான் பாப்பா குட்டிக்கிட்ட போட வேண்டியது, விளையாட வேண்டியது.
இங்கே பாரு, இங்கே ஒரு குட்டி படுத்துட்டு இருக்குது.
இந்தா சாமி தங்கா.
ம்,
சாப்பிடு.
போதுமான வருமா?
அப்பா வரேன்னு வரவே இல்லை.
போதுமா
வரு கொண்டா.
ஆ
அத்தை? அப்பா மாமா வரேன்னு சொன்னீங்க.
தள்ளு பாப்பா, போட்டேன்னு உனக்கு விளாட தெரியாது பாப்பா.
ரெண்டு பேருமே சமையல் கட்டில இருக்கிறாங்க.
சரி ஓகே.
அதுதான் நான்
தம்பி என்ன பண்ணுற? ஆதிரன் தூங்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆ, ஆங்க.
இதாங்க நடந்துட்டு இருக்குது.
இங்க வா சாமி, இந்தா
நீங்களே நீங்கள் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சமா. ஆ சரி, Bye friends.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.